Welcome to our channel மக்களே. இன்றைக்கி நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான பொட்டேட்டோ சாண்ட்விச் தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பெரிய ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே பீல் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீ பிடிக்குன்னா கீ ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு க்ரீன் சில்லியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அது வந்து நல்லா அதுவும் ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போதும். இந்த வெஜ்ஜீஸ்க்கு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து ஜீரகத்தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்ச பொட்டேட்டோ எல்லாமே ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம அந்த ஆனியன் மேலே போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பொட்டேட்டோவும் ஆனியனும் சேரணுங்க. அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தாங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும், கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஹோம் மேடு டொமேட்டோ சாஸ் வந்து நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சாஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக வீடியோ போடுறேன். சாஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணுங்கள். ஒரு 4 to 5 spoon வரைக்கும் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்டரில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு ப்ரெட்டில் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொரு ப்ரெட்டில் வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, அதை அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பொட்டேட்டோ, அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு வந்து எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய மசாலா பிடிக்கும், இந்த ஸ்பைசி பிடிக்கும்னா நீங்கள் நிறைய வச்சுக்கலாம். கொஞ்சமாக வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. சிம்பிளாக பொட்டேட்டோ ஆனியனை வச்சே நம்ம ஈஸியாக வேலையை முடிச்சாச்சு. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் கார்ன் சாண்ட்விச், அப்புறம் நிறைய வெஜ்ஜஸ் போட்டு எப்படி பண்ணணும், மயோனைஸ் எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை வந்து டபுள் சைடும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கலர் வரணுங்க உங்களுக்கு. அப்போ தான் நல்லா சூப்பராக க்ரன்ச்சியாகவும் இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து மைதாவில் செஞ்ச ப்ரெட்டு வாங்குறத விட வீட் ப்ரெட்டுன்னு கேளுங்க. அப்படின்னா மல்டி கிரெயின்ஸ் ப்ரெட்டுன்னு கேளுங்க, கொடுப்பாங்க கடையில். அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அவ்வளோதான் மக்களை, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட வரேன். Tata, bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.